Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் மீனமனையிலும், குரு பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனையிலும், கும்பத்தில் ராகு பகவானும் சிம்ம மனையில் கேது பகவானும் உட்கார்ந்துருக்காங்க. இதில் ஒரு சிறப்பு அப்படின்னா, இந்த சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே சமயத்தில் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா அந்த பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிரான்சிட் ஆகுது. அதே போல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிரான்சிட் ஆகுது. சூரிய பகவான் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிராவல் பண்ண போகிறார். செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி மகரத்திலிருந்து கும்பமனைக்கு டிரான்சிட் ஆகுது. சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் கடகமனையில் அமர்ந்திருக்கு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனம் ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதனான குரு பகவான் 4ஆம் இடத்துல, அதாவது சுகஸ்தானத்தில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். லக்னத்தில் உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அமர்ந்திருக்கார். சனிங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அவனே, விரயத்தை கொடுக்கக்கூடியவனும் அவனே. அதே சமயத்தில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிட்டு இருக்கு. அப்போது சந்திரன் மேலே சனி உட்கார்ந்துருக்காருன்னு அர்த்தம். அப்போது ஒளி பொருந்தி அந்த சந்திரன் மேலே ஒரு இருட்டு கிரகம் இருக்கும்போது மனதை மட்டும் பாதிக்கும். மனம் கன்ஃபியூஷன் அடையும், மனதில் ஏதாவது ஒரு குறைகளை கொடுத்து கொண்டிருக்கும் அப்படின்னு. அப்போ மனதை பாசிட்டிவாக வைத்து கொள்ள வேண்டும், நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போயிடக்கூடாது. விரயஸ்தானத்தின் அதிபதி, விரயத்தை கொடுக்கக்கூடியவன் உங்கள் ராசியில் இருக்கார். அப்போ ராசிநாதன் விரயஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் ராசிநாதன் விரய, அப்போ செலவுகள் அதிகமாகும். அப்போ செலவுகளை கட்டுக்குள் கொண்டு வருவது இந்த மீனராசி என்பவர்களுக்கு சிறப்பு. அப்போ செலவு ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் வரணுமா இல்லையா? அப்போ வருமானமும் வரும். ஏன் வருமானம் வரும் அப்படின்னா, இந்த இரண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உச்ச பலத்தோடு உட்கார்ந்திருக்கார். தனஸ்தானாதிபதி வலிமையாக உட்கார்ந்திருக்கார். பொருளாதார ஏற்றங்களை கொடுக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன கொஞ்சம் கோபம் வரும், நான்காம், அதாவது 11ஆம் இடத்திலிருந்து தனது நான்காம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, கோபம் வரும், கொஞ்சம் ஆக்ரோஷம் வரும், நிதானம் இல்லாத தன்மை. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்வது சிறப்பு. குரு 4 5 கிரகங்களை பார்க்குறார். அதாவது உங்கள் ராசிநாதன் இந்த மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா 5 பேரை பார்க்குறாங்க. ஏற்கனவே விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்குறார். ராகுங்கிறது வெளிநாட்டு கிரகம், அந்நிய மதத்தினர். ஸோ இதை தொடர்புகள், இதை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நட்புணர்வை கண்டிப்பாக கொடுத்தே தீரும் மீன ராசி அன்பர்கள். ஏன்னா ராகுனாலே வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் போகிறது, அங்கிருந்து இங்கே வர்றது, ஏற்றுமதி இறக்குமதி, துறை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், வேலை விஷயத்தில் போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதனை பார்க்குறீங்க. அந்த புதனுங்கிறது யாருன்னா சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம். அப்போது ஒரு காலி மனை இடங்கள், புதனாலே காலி மனை இடங்கள். அப்போ ஒரு இடங்களை வாங்கணும், இடத்தை வாங்கி போடணும், செலவாகுதே, அப்போ ஏதாவது ஒன்று வாங்கி போட்டுக்கலாம் அப்படிங்கிற எண்ண உணர்வுகளை கொடுக்கும். அதே சமயத்தில் ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி போய் 12இல் மறைகிறதுனால அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு சில தொந்தரவுகள் என்ன, ஈகோ கிளாஸ் வரலாம், நான் சொல்கிறது கேளு அப்படிங்கிறது வரலாம், சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரலாம். ஸோ இதெல்லாம் வராமல் பார்த்து கொள்வது மீனத்துக்கு சிறப்புன்னு சொல்கிறேன். ஏன்னா ஏழாம் அதிபதி திருமணஸ்தானத்தின் அதிபதி, கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் புதன். அந்த புதன் போய் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப விரயமாகணும், தொந்தரவு செய்யணும். அங்க ராகு வேற உட்கார்ந்திருக்கார். ஸோ முதலில் பிரச்சனைகள், ஒரு தொந்தரவு, ஒரு பாவத்தன்மை, சண்டை சச்சரவு, ஏதாவது ஒரு கெடுபலன்கள் அப்படிங்கிற மாதிரியான தன்மை இருந்தாலும் குரு பார்க்குறார். நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க கெடுக்காத வரை. அதாவது எப்படின்னா, ஒரு வாத்தியார் உங்களை பார்த்துட்டே இருக்கிற மாதிரின்னு அர்த்தம். ஒரு நல்லவர் உங்களை பார்த்துட்டே இருக்கார், நீங்கள் கெடுதல் செய்ய முடியாமல் தடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். ஏழாம் அதிபதி 12இல் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அங்கே சுக்கிரனும் அங்கே இருக்கார், கலத்திர காரக கிரகம் இருக்கு. அப்போ கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும். கணவனாக இருந்தால் மனைவி சார்ந்த விஷயம், மனைவியாக இருந்தால் கணவன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். அல்லது பாலினம் சார்ந்த விஷயங்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும். என கலத்திர காரக கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாய் மேல அங்கு ராகு உட்கார்ந்திருக்கார். அப்ப ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம், ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம்.
செவ்வாய் ராகு சேர்ந்தாலே இங்கே கோபத்தை வெளிப்படுத்தும், ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கிற அமைப்புக்குத்தான் இந்த பதில் கொடுக்குற. அதே சமயத்தில் மனம் சஞ்சலப்படுகிறது. சந்திரன் மேல ராகு, சந்திரன் மேல சனி உட்கார்ந்துருக்கார். அப்போ ஒரு கெடுதல் செய்கிறது மாதிரியான ஒரு பாவனை உணர்வுகள் வந்து அதுக்கப்புறம் சமப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள இந்த மீனராசி என்பவர்கள் செல்ல வேண்டாம். பணத்தை எங்கேயாவது கொடுத்துட்டேன், ரிட்டர்ன் வருமா? கண்டிப்பாக அது தொந்தரவு ஏற்படுத்தும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களன்னா ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோடு செயல்படணும். புதனோட ராகு சேர்ந்துருக்கிறதுனால எழுத்து விஷயம், டாக்குமெண்ட் விஷயம், ஷூரிட்டி சம்பந்த விஷயத்தில் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனுங்கிறது 8ஆம் அதிபதி, அட்டமாதிபதி. அப்போ ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுத்தணும். அப்போ 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் இணைகிறது. 6ங்கிறது கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய இடம். 8ங்கிறது வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம். அது ரெண்டும் அங்கே கனெக்டிவிட்டி ஆகுது. அப்போது இந்த நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள இந்த மீனராசி என்பவர்கள் உள்ள போகக்கூடாது. போயிட்டீங்கன்னா என்ன ஆகும்? மனம் வலிக்கும். ஏன்னா ஏற்கனவே ஜென்ம சனி போயிட்டுருக்கு, ஏற்கனவே குழப்பமாக இருக்குது. அப்போது வேலை என்கின்ற விஷயமாக இருந்தாலும் சரி, தொழில் என்கின்ற விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு புள்ளி வச்சு கோலம் போடணும், அவ்வளோதான். அவசர முடிவுகளை மீனராசி என்பவர்கள் எடுக்கக்கூடாது. டக்குன்னு நான் சொந்த தொழிலுக்கு போகிறேன், நான் ஒரு கோடி இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இந்த மீனராசி என்பர்கள். அதே மாதிரி வேலையில் அதே மாதிரி செவ்வாய் சூரியன் சேர்றாரா? செவ்வாய் சூரியன் சேர்ந்தாலே ரெண்டு உஷ்ண கிரகங்கள் டக்குன்னு வெளிப்படுத்திடும், அவ்வளோதான். கோபத்தன்மையை டக்குன்னு வெளிப்படுத்தி ஒரே நாளில் டக்குன்னு முடிவெடுத்து ரிசைன் பண்ணுறது, வேலையை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு வர்றது, இந்த மாதிரியான தன்மைகளை அந்த மீனத்துக்கு உருவாக்கிறோம். அப்போ கோபம், ஆக்ரோஷம் கூடவே கூடாது. வேலையில் ஏதோ ஒரு வகையில் இக்கனா வச்சுட்டே இருக்கும். எனக்கு பிடிக்கல, எனக்கு ஏதோ ஒரு சங்கடத்தை கொடுக்குறாங்க, வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, இதனால் மன உளைச்சல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று உங்கள் மனசுக்குள்ளே தோன்றிக்கொண்டே இருக்கும் இந்த மீனராசி என்பர்கள். அப்படி மாறணும்னா ஒரே வார்த்தை, இன்னொரு வேலையை அமைச்சிக்கிட்டு தான் மாறணும். சீக்கிரம் கிடச்சிருமா? கிடைக்காது. ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை அப்ளை பண்ணணும். அப்போது வேலை மாறணும்னா இன்னொரு வேலையை அமைச்சிக்கிட்டு தான் மாறணும் அப்படிங்கிறத செயல்படுத்துபவர் தான் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க.
ஒரே விஷயம், சந்திரன் மனம் மாறிக்கொண்டே இருக்கும். சந்திரன் ஒரே மாதிரி இருக்க போதில்லை, மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு டஃப்பாக இருக்கிறதுனா நாளைக்கு ஈஸியாக மாறிடும். இன்னைக்கு ஈஸியாக இருக்குன்னா நாளைக்கு டஃப்பாக இருக்கும். ஸோ இந்த மாற்றம் என்பது நிச்சயமாக மீனராசி என்பவர்களுக்கு உண்டு. இன்னைக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு சிரமமாக இருக்குது, எனக்கு வலிவேதனை கொடுத்துட்டு இருக்கு ரொம்ப அப்படின்னா, அடுத்த இது உங்களுக்கு நல்லது தரப்போகுது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. எனக்கு எந்த பிரச்சனை இல்லை சார், நல்லா இருக்கிறேன்னா கவனத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பவர்கள். மற்றபடி வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்குமா? தாராளமாக உருவாக்கும். ஏன்னா 5 கிரகங்களும் போய் 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. 12ஆம் இடம் என்பது வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டுக்கு போகிறது, குடும்பத்தை விட்டு வெளியில போய் பிழைக்க போவது, குடும்பத்தை விட்டுட்டு வேற இடத்துல போய் வேலை பார்க்கறது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை எல்லாம் உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டா உங்களுடைய ராசிநாதன் வக்ரமாக இருக்கிறதுனால ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வியாழக்கிழமை தவறாமல் சென்று வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் நேர்கோட்டில் இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.